ஒரு பையனுக்கு ஸ்போர்ட்ஸ் கார் மேல ரொம்ப ஆசை. அவர் பெரிய பணக்கார வீட்டு பையன். அப்போ அவர் சொல்றாரு, நீ இந்த டிகிரியை நல்லபடியா படிச்சு முடிச்சுட்டு என்னைக்கு அந்த பட்டத்தை வாங்கி கொண்டு வருகிறாயோ அன்றைக்கு உனக்கு ஸ்போர்ட்ஸ் கார், இது என் உறுதி அப்படின்னு சொல்றாரு. பையனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அப்பா ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கி தரேன்னு சொன்னாரு, எங்கிறதுக்காண்டியாவது படிப்போம்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு நல்லா படிக்கிறான். கஷ்டப்பட்டு படித்து முடித்து விட்டு அந்த பட்டத்தை வாங்கி கொண்டு அந்த அங்கியோடு ஓடி வரான். அப்பா, நீங்கள் சொன்னதுபடி நான் முதல் வகுப்புல தேறி இருக்கிறேன், இந்த பாருங்க என்னுடைய ஸ்போர்ட்ஸ் கார் எங்க, நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்களே அப்படின்னு சொன்ன உடனே கட்டை இணைத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டு ஒரு புத்தகத்தை பரிசாக அவனுக்கு கொடுக்கிறார். அவனுக்கு ரொம்ப ஆத்திரம் வந்தது. தந்தை ஏமாற்றி விட்டதாக நினைக்கிறான். கோபமாக அந்த புத்தகத்தை அந்த இடத்துல வைத்து விட்டு விடு விட்டு விட்டு வீட்டை விட்டு கிளம்பி போகிறான். ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகள் அதுக்குள்ள அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இரண்டு குழந்தைகள்லாம் ஆயிடுச்சு. அவரை ஏதோ ஒரு காரணத்துக்காக விட்டுட்டு வந்துட்டோமே, அப்பா போய் பார்ப்போன்னு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கிளம்பி தன்னுடைய சொந்த ஊருக்கு போறான். ஒரு ஐநூறு அறுநூறு மைலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இடம். அங்க போனா அந்த பழைய பங்களா அப்படியே இருக்கிறது. வீட்டுக்குள்ள போறாரு. அவர் சிறு வயதில் இருந்த போது சிறு வயது பிள்ளைகளாக அங்க வேலை பார்த்த சில பேர் எல்லாம் பெரிய ஆளாகி அங்க இருக்கிறாங்க. அப்பாவுடைய போட்டோ இருக்காங்க. அப்பா செத்து போயிட்டார். அப்பா அவுட். ரொம்ப வருத்தமா இருக்கு. சை, இந்த மனுஷனை விட்டுட்டோமே, ஏதோ ஒண்ணு ஸ்போர்ட்ஸ் கார் கிடைக்கல, திட்டிருக்கலாம், இல்லாட்டி ஒரு வெயிட் பண்ணிருக்கலாம். ஒரு தந்தை இழந்து விட்டோமே, இந்த மனுஷன் நம்மளை எவ்வளவு தேடி இருப்பார்னு ரொம்ப வருத்தத்தோடு தந்தையின் படத்தில் பக்கத்துல நின்று மனம் வெதும்ப அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க பக்கத்துல அவர் கொடுத்த அந்த புத்தகம், அவன் கோவமா வச்சுட்டு போன புத்தகம் அங்க இருக்கு. அந்த புத்தகத்தை எடுத்து அப்படியே புரட்டிக்கிட்டே தந்தை நினைவுகளோடு பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே புரட்டுறான் புரட்டுறான். அப்படியே புத்தகத்தை வரப்ப கடைசி பக்கத்துல பார்த்தா அவர் அந்த ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கினதுடைய பில்லு அதுல இருக்கு. அந்த ஆளு நேரா அதை கொடுத்து போடா போய் கார் எடுத்துட்டு வரான்னு சொல்லாம அது ஒரு புத்தகத்துக்குள்ள வச்சு கொடுத்துருக்காரு. இந்த முட்டா பையன் அவசரம் கொடுக்க கோவத்துல பொட்டேன்னு புத்தகத்தை தூக்கி வீசிட்டு போயிட்டான். ஆனா கடைசி பக்கத்திலே உனக்கு வேண்டியது இருக்கிறது என்று அவர் சொல்லுவதற்கு முன்னாக ஓடி போகிறவன் தன்னைத்தானே அதிகமாக கேள்வி கேட்டுக்கொண்டு முடிவுகளுக்கு வருகிறான். கொஞ்சம் பொறுமையா இருந்தா நமக்கு தேவையானது ஆட்டோ.